கிளப்புங்கள்.
புதுசாக எதையோ நினைச்சே
ஹாய் சலோ, I love you.
Love பண்ணா இவளதான் சீரியஸா.
எப்படி புகரு சும்மா கும்முன்னு.
ஆகா ஆகா ஆகா, Bp ஏத்துறாங்களேடா.
ஏய் சண்முகம், மகாலட்சுமி மாதிரி. இனிமே வெளியில போகும்போது ஒரு சொம்பு தண்ணி வாங்கி குடிச்சிட்டு போடா, நல்லது நடக்கும்.
புள்ளைய பக்கம் சொன்னா புள்ளைய பெத்து விட்டுருக்காங்க. என்ன அவ்வளவு வேலைக்கு போன என்னாச்சு?
அடையாப்ல நான் வேலைக்கு போனா என்ன வேலை பார்த்து விட்டாங்க.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
சொல்லுங்க.
15 ரூபாய்க்கு பச்சி, 5 ரூபாய்க்கு வடை.
என்னது?
உங்களுக்கு இன்னும் சரியா புரியலன்னு நினைக்கிறேன்.
இல்ல சார், வேலை கேட்டு வந்தேன் சார்.
இவனுக்கு முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையேடா.
என்ன வேலை தெரியும் உங்களுக்கு?
எனக்கு வேலை தெரிஞ்சா உங்ககிட்ட இருக்கா, நான் வேலை கேட்டு.
ஓ, அதுவும் கரெக்ட் தான்.
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
சரி, நீங்க எப்படி சம்பளம் எதிர்பார்க்கறீங்க?
வேலையே பார்க்காம எதிர்பார்க்கறேன் சார்.
என்னது?
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இல்ல சார், இந்த கேடுகெட்ட வழியில சம்பாதிக்காம ஒரு நேர்மையான வழியில சம்பளத்தை எதிர்பார்க்கறேன் சார்.
தெரியுது, நீ மூடு.
ஓ, அது மொத்தம் 20 பெண்கள் வேலை பார்க்கறாங்கப்பா.
அப்படின்னா நான் சம்பளத்தை எதிர்பார்க்காம வேலை பார்க்கறேன் சார்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
உங்களுக்கு வேலையில ஏதாவது பிரச்சனைனா மாத்தி கொடுங்க.
Okay sir, okay sir.
அதான் வேலை கிடைச்சிச்சு, அப்புறம் எதுக்கு வந்த?
ஐயோ, படுத்துறானே படுத்துறானே.
ஓனர் வேலையில ஏதாவது பிரச்சனைனா மாத்தி கொடுக்க சொன்னார். நான் ஒரு பொண்ணுக்கு சேலையில பிரச்சனையை மாத்தி கொடுத்தேன்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
யாரு அந்த பொண்ணு? செம்மையா இருக்கு.
வச்சிருக்கிற ஐட்டத்தை வெளிச்சத்துல பாத்தீங்க, நீங்க அசந்து போயிடுவீங்க.
செம்ம ஆட்டக்காரி இல்லவா?
இலசுகளுக்கு விருந்தா இருக்கான், பெருசுங்களுக்கு மருந்தா இருக்கும்.
எல்லாம் ஏதாவது குதிரையை புடிச்சுதான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணும். அதுதான் 24 மணி நேரமும் தபலக் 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 தபலக்.
சாப்பிட்டு தூங்கு, நான் கிளம்புறேன்.
டேய் நில்றா, நான் ஒருத்தி இருக்கிறேன், ஞாபகம் இருக்குதா உனக்கு?
அதுக்கு என்னங்கிற இப்ப?
என்னடா நினைச்சு நிக்கிற நீ? நான் உன் கூட தானே வாழ்ந்து நிக்கிறேன். நீ ஒண்ணு என்ன கொஞ்சம் கீக்க வேணாம், என் கூட மூஞ்சி கொத்து பேசு. முடியாது முடியாது. இந்த துணி நீ பாக்கணும் தானே நான் கட்டுறேன், இந்த பூவு பொட்டு எல்லாம். ஆனா நீ ஒன்னத்தையும் பார்க்க மாட்டல.
மூஞ்சப்பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும். இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
உன்னை பிக்கப்.
பண்ணிடவா லவ் ஃபீல் சாங்.
இங்க பாரு மச்சான், லட்டு லட்டா என்னென்னமோ இருக்கு.
இங்க பாருங்க சாம, எப்பவுமே சோறு பழசாக்கணும் சாம, பொண்டாட்டி புதுசாக்கணும் சாம, அதான் மஜா.
போட்டு சண்டையும் ஏத்திடவா ஒரு கண்ணில் உன்னை கொஞ்சல.
நைட்டு ஒரு 10 மணிக்கு மேலேங்க, ஒரு 11 மணி ஆனாலும் பரவாயில்லைங்க. நம்ம வீட்டு பக்கம் கொஞ்சம் வர சொல்லுங்கண்ணே.
எனக்கு ஆண்டவன் அள்ளி கொடுத்துருக்கான், எனக்கு கிள்ளி தான் கொடுத்துருக்கான்.
நல்லா தரிசா கிடக்குன்னு உழுது விதைச்சிடாத.
தூது வீடு வண்ணமயில் உன்னருகில் வருவேன்.
இருப்பா இருப்பா, எனக்கும் ஒரு மாதிரிதான்ப்பா இருக்கு. இது ரொம்ப கியூட்னஸா இருக்கு, தயவு செய்து அவுத்துருங்க.
பள்ளியறை பாடல்களை பாடிடுவேன்.
என்ன வேணா பண்ணலாம் ஜோ, வர்த்து ரெடி தெறிக்க.
தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கே கொஞ்சம் குண்டா சைஸா இருந்தா தான் பிடிக்கும்.
எல்லாம் பெருசா இருக்கு.
அஞ்சு அடிச்சா என்ன வரும்?
போதும் வரும் சார்.
எனக்கு அடிக்காமலேயே வருதுடா.
கண்ணா எஞ்சலுக்குள்ள கட்டெரும்பு புகுந்திருக்கு.
இடுப்பு இப்படி தெரியுதா, நல்லா தெரியுதான்னு அப்படி அந்த காட்சியில அது துருத்திக்கிட்டு தெரியுது.
எதுக்கு
கண்ணே நீ வெள்ளம் என்று.
அப்பம்மா ஒரு பைனாப்பிள் தர்றியா?
ஓபியா கேக்குறல, ஓபியா?
கட்டெரும்பு தெரிஞ்சிருக்கு அதுக்கு.
மச்சான் எவ்வளோடா காசு வச்சுக்கிற?
காசு சில்லறை மட்டும் தான்.
ஏய் குர்ரா, இவளுக்கெல்லாம் சில்லறையே போதும்.
டேய் எங்கடா போறீங்க?
ஜாகிங் போறோம்.
ஜாகிங் போறீங்களா? பைபாஸ்ல ஜாகிங் போறீங்க, பின்னாடி வண்டி வண்டி வச்சுனா என்னடா பண்ணுவீங்க?
பயமா இல்ல? பயமா எனக்கா?
நீங்க எந்த ஊர் மொத?
நாங்க வெளியூர்.
வெளியூரா? கிளம்பு கிளம்பு, போட்டு தள்ளிட போறேன்.
என்ன லுக்கு, அப்படியே கண்ணை புடிங்க தின்னு முடியும். முகரே பாரு முகரே.
ஆமாப்ல.
டேய்
என்னப்பா இப்படி மேல வந்து விழுகிற? வேணும் நாங்க வந்து மோதனா.
என்னடா நீங்களும் ஜாகிங் போறீங்களா?
யோ 8 மணி ஆகுது, எவனா நேத்து ஜாகிங் போனா?
எங்க பர்ஸ் எடுத்து வராங்க அவங்க.
நீங்களா யாருடா?
பர்சங்களா?
ஏய் கையடியா, உனக்கு என்ன பர்ஸ் தானே வேணும்?
ஆமா.
சட்டையை
குடிக்கிறத பாரு, திருவிழாவுல காணாம போன புள்ள மாதிரி.
கூட இல்ல.
என்னடா விளையாடுறீங்களா? பர்ஸ் தரலைன்னா ஒருத்தன் வீட்டுக்கு போக முடியாது பாத்துக்க. ஏய் ஏன் போனும் இல்லடா.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
என்னடி வாடகை உம்மன வீட்டுக்குள் உட்கார என்னைய கேட்டால்.
என்ன நெல்சன் எப்படி?
Super sir. இன்னும் எத்தனையோ கட்டைய பார்த்திருக்கேன், உன்ன மாதிரி செம கட்டைய நான் பார்த்ததே இல்லை.
தந்து நான் ஒட்டிப்பேன் அட்ட போலும் கூட.
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்கிறாளே.
எதுக்கும் அந்த பொம்பளைய கூப்பிட்டு கேட்டுருங்க.
சோபனா, நான் உன்ன ஓப்பனா சீக்கிரம் பாப்பனா.
எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்.
நல்லா பாரு.
கொஞ்சம் நான் காட்டுறேன்.
எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்.
மச்சான் நல்லா பாக்க பப்பாளி பழம் மாதிரி பழப்பழன்னு இருக்கிறாடா.
கொஞ்சம் கவனமா போ பசூர்.
முளையிலேயே கிள்ளி எரியணும்.
Sorry sir.
ரெண்டு பலாப்பழத்தோட வெயிட்ட உன் தோல்ல தூக்கிட்டு சுத்துறேன்னு நல்லா தெரியுது.
அந்த புள்ளைக்கு எதுவும் வேணாம் சார். இவனுக்கு தான் அந்த புள்ள வேணும். இவனுக்கு தான் அந்த புள்ள.
மத்தபடி கண்ணத்துல முத்த கதை நீ எழுது.
என்னடா அப்படி தனியா இருக்குமே அப்படி எதுவும் ஃபீல் ஆச்சுன்னா எங்க வீட்டுக்கு வந்துருங்க.
யார் இந்த ஆன்ட்டியா? சரி, ரவுண்டுல நீ அவங்கள குத்தன்.
சொல்லல, அந்த கிராமத்து தேவதை அவதான்டா.
இந்த நண்டி சேர்ந்த ஒரு கலாச்சார கலவை.
ஒரு மசிக்கருவாடு வட்டம் போட்டு ஆடு.
எப்படி டி இவ்ளோ பெருசா இருக்கு?
ஆமாண்டி, எனக்கும் அதான் டவுட். நானும் எத்தனையோ பேர்து பாத்திருக்கேன், ஆனா இந்த மாதிரி பார்த்தது இல்ல.
உங்க அம்மா கிட்ட சொல்லி உங்களுக்கு திருஷ்டி சுத்தி போட சொல்லுங்க.
ஏன்?
நான் ரொம்ப கண்ணு வச்சுட்டேன்.
சிரிடு குட்டி. ஓடு ஓடு, உள்ள போய் கதவு பிடிக்க. காலி பசங்க சுத்துறாங்க, ஓடிரு.